வணக்கம். பத்திரிகையாளர்களுக்கும் ஊடகத்துறைக்கும் என்னுடைய வணக்கம். KINGMAKER ஆரம்பிக்கப்பட்டு 17 ஆண்டுகள் நிறைவு பெற்று 18வது ஆண்டில் அடியெடுத்து வைக்கும் இந்த நேரத்தில் இந்த பத்திரிகை துறை நீங்கள் அத்தனை பேரும் வந்திருக்கிறது உண்மையாக எனக்கு பெருமையாக இருக்குது. எங்களுடைய கம்பெனியில் இது வரைக்கும் பண்ண சாதனைகள் என்னென்னா, இந்த 17 ஆண்டுகளில் 96,000 மகிழ்ச்சிகரமான வாடிக்கையாளர் வச்சுருக்கோம். அதை தாண்டி கடந்த 5 ஆண்டுகளில் இயற்கையான முறையில் விவசாயங்கிற ஒரு கான்செப்ட் எடுத்துகிட்டு ஒரு 3000 பேருக்கு ஃபார்ம்லேண்ட் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த 3000 பேரில் சில பேர் வந்து வீடு கட்டியிருக்காங்க, சில பேர் மரம் வச்சு வளர்த்துருக்காங்க, சில பேர் பயிர் பண்ணியிருக்காங்க, சில பேர் எம்டிஆர் லேண்டை வச்சுருக்காங்க. ஆனால் இந்த எம்டிஆர் வச்சுருக்கவங்க அத்தனை பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு ஏதாவது ஒரு வருமானம் வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு நிறைய பேருடைய ஒப்பீனியன். இப்போ என்ன பண்ணியிருக்கோன்னா, நவீன விவசாயம். நவீன விவசாயம்னா என்னன்னா, அதுதான் இந்த 18வது ஆண்டுல புதுசாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்த போகிறோம். நவீன விவசாயம்னா என்னன்னா, உலக நாடுகளில் உக்ரைன், இஸ்ரேல், நெதர்லாந்து, ஐரோப்பிய கண்ட்ரிகளில் இந்த மாதிரி விவசாயம் பண்ணுறாங்க. இயற்கையான சீற்றங்கள் நிறைய பிரச்சனைகள் உள்ள கண்ட்ரிலேயே இந்த விவசாயம் பெரிய சக்சஸ் ஆயிட்டு இருக்கு. இந்த விவசாய முறையை 365 நாளும் இயற்கை சீற்றம் இல்லாமல் நல்ல சீதோசனில் இருக்க இந்தியாவில் இந்த விவசாயத்தை கையில் இந்த 18வது ஆண்டு நாங்கள் கையில் எடுத்துக்கிறோம். இப்போ நாங்கள் வந்து இந்த இயற்கையான முறையில் இந்த விவசாய முறையை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துறது தான் இன்னைக்கு இந்த மீட்டிங். இன்னைக்கு மீட்டிங்குடைய நோக்கம் என்னன்னா, நார்மலாக வெளியே வச்சு பண்ணையில விவசாயம் பண்ணுறவங்க அத்தனை பேரும் நஷ்டம் வருதுன்னு சொல்கிறாங்க. விவசாயம் பண்ணவே நஷ்டம் வரும். ஏன்னா என்ன பயிர் பண்ணாலும், இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு வெள்ளரிக்காய் போடுறோன்னா, சரியான மழை அடிச்சுன்னா அந்த காயெல்லாம் அழுகி போயிடும், அதிகமான வெயில் அடித்தா காஞ்சி போயிடும், காற்று அடித்தா அந்த செடியெல்லாம் சாஞ்சிரும். இப்படி இயற்கை சீற்றங்களுக்கு அப்பாற்பட்டு தான் ஒரு விவசாயி வாழ்வாதாரத்தை மேம்படுத்த முடியும். அதனால தான் விவசாயிகள்லாம் விவசாயம் பண்ணால் விதை நெல் கூட கிடைக்கல அப்படின்னு சொல்கிற இந்த காலத்தில் நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, ஒரு ஏக்கரில் விவசாயம் பண்ணல வெள்ளரிக்காய் பண்ணுறோன்னா 6 டன் வலியும், இதில் 1008 பிரச்சனை இருக்கும். இப்போ நாங்கள் பண்ணுற விவசாயம் நவீன விவசாயத்தில் 6 டன் பண்ணுற இடத்துல 60 டன் பண்ண முடியும்னு ப்ரூவ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனுடைய மாடல் தான் இப்போ மதுராந்தகத்தில் நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். மதுராந்தகத்தில் 50 ஏக்கரில் இப்போ நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். இந்த 50 ஏக்கரில் ஒரு ஏக்கர் ஃபுல்லாக இப்போ பசுமை குடில் அமைச்சிருக்கோம். ஒரு ஏக்கரில் 10,000 சீடு போடலாம். இது என்ன மாதிரி காற்று அடித்தாலும், இப்போ சரியான மழை பெஞ்சுது, மிக்ஜாம்னு ஒரு பெரிய புயலே வந்துச்சு. இவ்வளோ பெரிய புயலில் எந்த விதமான பாதிப்பும் கிடையாது. 10,000 விதை போட்டிருக்கோம், ஒரு விதை கூட அதில் எதுவும் வீணாக போகலை. என்ன காரணம்னா சேஃப்டியாக பண்ணி வச்சுருக்கோம். அந்த பசுமை குடில் ஸ்ட்ரக்சர் அமைச்சிருக்கோம். அதனால ஒரு விதை கூட வேஸ்டேஜ் ஆகாது. இதில் எப்படி இவ்வளோ பெரிய ஈல்டு வரும் அப்படின்னா, நார்மலாக வெளியே வச்சு பண்ணையில் இயற்கை சீற்றங்களுக்கு அப்பாற்பட்டு தான் அந்த விதை காப்பாற்றப்படணும். பட் இதில் வந்து டெம்பரேச்சர் கண்ட்ரோல் நம்ம கையில் இருக்கும்.
ஒரு செடி, அதாவது ஒரு விதை போடுறோம்னா ஒரு விதை குறைஞ்சது 10 அடி மேலே வளரும். நார்மலாக வெளியே வச்சு பண்ணையில் ஒரு விதை போட்டோம்னா 2 அடி வளர்ந்தா பக்கத்தில் இருக்க செடியோட மோதிக்கும், அது பின்னிக்கும், வளராது. ஆனால் இங்கே வந்து மேல் நோக்கி, அதாவது இது எப்படின்னா மேல் நோக்கி வளரும். அதனால வந்து 10 அடி மேலே போகும், 10 அடி கீழே வரும். 20 அடி ஒரு செடி வளரும். அதனால வந்து நிறைய இடம் கிடைக்கும். ஒரு ஏக்கரில் 10,000 சீடு போடலாம், 10,000 விதை போடலாம். நார்மலாக வெளியே வச்சு பண்ணையில் ஒரு 2000 விதை தான் பண்ண முடியும். இதில் 10,000 விதை போடுறதுனால ஒரு ஈல்டுக்கு 60 டன் எடுக்கலாம். ஒரு வருஷத்துக்கு 3 ஈல்டு எடுக்கலாம். கிட்டத்தட்ட 180 டன் எடுக்க முடியும். அப்போ விவசாயத்தில் நஷ்டங்கிற வார்த்தைக்கே இடம் இல்லைங்கிற அளவுக்கு நாங்கள் அதுக்குண்டான புதிய முயற்சி தான் இந்த 18வது ஆண்டு அடியெடுத்து வைக்கல. உங்களுடைய சப்போர்ட்டோட மக்கள்கிட்ட இதை கொண்டு போய் சேர்த்தணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்கு தான் இந்த ப்ரெஸ் மீட்டிங் இன்னைக்கு வச்சுருக்கோம். மக்கள்கிட்ட சரியான முறையில் நீங்கள் கொண்டு போய் சேர்த்துனா இந்த பசுமை புரட்சி, அதான் நவீன விவசாயத்தை மக்கள்கிட்ட ப்ராப்பராக கொண்டு போய் சேர்த்தலாம். இது கடந்த 20 ஆண்டுகளாக இந்தியாவில் இருக்குது. ஆனால் பெரிய வளர்ச்சி கிடையாது. ஏன்னா விவசாயி தம் பிள்ளைய விவசாயி ஆக்க மாட்டாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா ஒயிட் காலர் பிஸ்னஸ் தான் பண்ணுங்கிறதுனால இந்த விவசாயம் அதிக பெரிய பெரிய அளவில் வளரல. ஆனால் இப்போ நான் மட்டும் முடிவு பண்ணுறதுல என்னோட சேர்ந்து ஒரு 25 பில்லர்ஸ், இந்த டாப் லீடர்ஸ் இந்த விவசாயத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்ததுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். இப்போ இவங்கெல்லாம் இவங்களுக்கு கீழே இன்னைக்கு நடந்த மீட்டிங் 250 லீடர்ஸை வச்சு இந்த விவசாயத்தை தமிழகம் எங்கும் ஒரு பெரிய பசுமை புரட்சி பண்ணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தில் தான் இன்னைக்கு இந்த மீட்டிங் பண்ணியிருக்கோம். நிச்சயமா இந்த வருஷம் எங்களுடைய டார்கெட் 250 ஏக்கர்ல இந்த பசுமை குடில் அமைச்சு சமுதாயத்துக்கு விவசாயத்துடைய அக்கறையை எடுத்து சொல்ல நாங்கள் தயாராக இருக்கோம். அதனுடைய ட்ரைனிங் தான் இன்னைக்கு இந்த இடத்துல நடந்திருக்குது. அதனால பெருவாரியான மக்கள் ஆதரவு கொடுக்க தயாராக இருக்காங்க. நல்ல விஷயத்துக்கு சப்போர்ட் பண்ண மக்கள் தயாராக இருக்கனால நாங்கள் முழு மூச்சா இந்த பசுமை குடில மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்த போகிறோம்.